பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு மகேந்திரன். என்னை Mooligai Mahendran கூப்பிடுவாங்க, மூலிகை ஆராய்ச்சியாளர். பதிவு நாள் இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை. இப்போ ஆவாரம்பூ ஸ்டார்ட் ஆகிருக்கு. நாலு மாதம் அஞ்சு மாதம் சீசன். இது வந்து சீசனில் தான் இருக்கும். இது இது வந்து இப்போ வந்து மூணு நாளாக பறிச்சு நிற்கும். இப்போ வருஷம் வருஷம் எல்லாருமே வந்து இந்த ஜனவரி வந்ததும் எல்லாரும் எங்கிட்ட லாட்டாக வாங்கிடுவாங்க. ஏன்னா இது வருஷம் முழுவதும் பூக்கிறதில்ல, இது ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் பூக்கும். இப்போ கிள்ளி பதப்படுத்தி நாங்கள் வந்து உலக மக்களுக்கு கொடுத்துன்னு வரேன். உங்களுக்கு வேணும்னாலும் நீங்களும் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி மூலிகை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூலிகை ஆராய்ச்சியாளர் சித்த மருத்துவர்கிட்ட வாங்கும்போது தரம் அதிகமாக இருக்கும். நீங்கள் கடைங்களில் போய் வாங்கும்போது அவங்க வந்து ஒரு வியாபாரிகள், அவங்க வந்து இதை பற்றி நுட்பமாக அறிய முடியாது, இதை நுட்பமாக பதப்படுத்த முடியாது. இது வந்து இது பார்த்திங்கன்னா வெறும் பூ மட்டும்தான் இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், அரும்பு இருக்காது, தழைலாம் இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்போது இதெல்லாம் இது பாருங்கள், தழைங்க இது மாதிரி இருக்கும். நாங்கள் உக்காந்து இது பாருங்கள், இதை வந்து சுத்தி செய்வோம். இது பார்த்திங்களா, மொத்தத்தையும் பொறுக்கி எடுக்கணும். ஒன்று ரெண்டு தழை கெ கிள்ளும் பொழுதே நாங்கள் வந்து அரும்பு கிள்ளாமல் தழை கிள்ளாமல் கிள்ளணும். அப்படியே கிள்ளினாலும் உட்காந்து சுற்றி செய்யணும். அதை அதை அதெல்லாம் வந்து விடுறேன். இப்போது இப்போ மூணு நாளாக கிள்றதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் நாள் கிண் கிள்ளினது இந்த பூ இது மாதிரி கோல்டு கலரில் இருக்கும். இதை வந்து அரைச்சி தேநீராக்கி சாப்பிட்லாம், இல்லை அந்த பவுட்ரு அப்படியே மென்று சாப்பிட்லாம். இது வந்து இப்போது இது வந்து அ அதுக்கு மறுநாள் கிள்ளினது, இது வந்து அதுக்கு மறுநாள் கிள்ளினது. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டில் எல்லோ இருக்கும், கொஞ்சம் காயும் பொழுது எல்லோ கொஞ்சம் குறையும், கோல்டு கலர் வரும். ஃபஸ்ட்டு எல்லோ கலர் வந்து அப்புறம் கோல்டு கலராக மாறும். இப்போது இது மூணு இருக்குது, புரியுதுங்களா? இப்போது இந்த ஒரு முறை ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து நேற்று தான் கிள்ளினது, ஈரத்தோடு இருக்குது. இது வந்து என்னன்னா இப்போ இந்த பவுடர்லாம் நீங்கள் சமைச்சு சாப்பிட முடியாது, அதெல்லாம் நீங்கள் சமைச்சு சாப்பிட முடியாது, பயங்கர கசப்பு துவர்ப்பு இருக்கும். இதில் சுத்தமாக துவர்ப்பே இருக்காது. வெறும் பூவை கிள்ளி எட்டுன்னு வந்துட்டு வெறும் இதழ்கள் மட்டும் எடுத்து போட் எடுத்துக்கணும், மொட்டுலாம் தூக்கி போட்டுடணும். இது தேனில் ஊற வச்சு சாப்பிட்ற முறை. அதனால தான் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன், சித்த மருத்துவர்கிட்ட இப்போ சித்த மருத்துவர்கள்லாம் தேனில் இதை தான் ஊற வைப்பாங்க, புரியுதுங்களா? இது காய வச்சு நாங்கள் கொடுத்துருவோம், புரியுதுங்களா? இதை வந்து சமையலுக்கும் யூஸ் பண்ணலாம். எப்படின்னா இது பாருங்கள், ஒரு சாம்பார் வைக்கிறீங்க, இறக்கும்போது இது பாருங்கள் காய வச்சு கொடுத்துருவேன். சு சு சும்மா அப்படி சாம்பாரில் அப்படியே தூவிடலாம். இப்போ ரசம் வச்சு இறங்குறீங்க, அப்படியே ரசத்தில் தூவிடலாம், ஆவாரம்பூ ரசம், புரியுதுங்களா? இப்போ இதை வந்து துவையலை அரைச்சி சாப்பிட்லாம், புரியுதுங்களா? ஒரு கார குழம்பு வைக்கிறீங்கன்னா கூட கொத்தமல்லி போடுற மாதிரி அப்படி போட்டு விடலாம், புரியுதுங்களா? ஆனால் இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், இது அவ்வளோ வேலை வாங்கும் இது வந்து, புரியுதுங்களா? இதை காய வச்சு இது கொடுப்பேன். இது மாதிரி இப்போ தேனில் ஊற வைக்கிறவங்களாம் இதை தான் வாங்கி சாப்பிடுவாங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் தேனில் ஊற வச்சிங்கன்னா வேஸ்ட்டு. அதே மாதிரி இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தன் கையில் என்ன பொருள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சப்ஜெக்ட்டு. ஒரு சிலர் என்ன கேட்டாங்க, ஐயா ஆவாரம்பூ சமூலமும் சாப்பிட சொ சொல்கிறாங்களே ஐயா, நீங்கள் என்னங்க ஐயா பூ மட்டும்? பாடலை கூர்ந்து கவனிக்கணும். தன் கையில் இருக்கிற பொருளை விற்கிறதுக்கு எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம், அதை யாருமே கேட்க முடியாது. ஆனால் பாடலோட உட்பொருளுக்கு விளக்கம் கொடுக்கணும். ஆவாரை பூத்திருக்கையில் சாகாரை கண்டதுண்டோன்றாங்க. ஆவாரம் பூ பூத்திருக்கு, அதை சாப்பிடுங்க, மரணத்தை தள்ளி போடும். அவ்வளோ வந்து ஆற்றல் அதுக்குள்ளே இருக்குது, சத்து இருக்குது. அப்போது அவங்க வந்து சமூலமும் சாப்பிடணும். ஆவாரம் செடி பூத்து இருக்குது, அது வருஷம் முழுவதும் இருக்குது செடி, புரியுங்களா? ஆவாரம் செடி பூத்து இருக்குது, சாகாரை கண்டதுண்டோன்னு செடின்னு மென்ஷன் பண்ணலையே, பூவை மட்டும்தானே மென்ஷன் பண்ணாங்க. அப்போ சித்தர்கள் எழுதிய பாடலை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். அவங்களுக்கு கிடைக்கல, அதுக்கேற்ற மாதிரி சப்ஜெக்ட் மாற்றிக்கோங்க, அது இருக்கட்டும், அது அவங்க விருப்பம். ஆனால் அவங்க முன்னோர்கள் சித்தர்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சாப்பிட்ணுன்னா ஆவாரை பூத்திருக்கையில் சாகாரை கண்டதுண்டோ. சித்த மருத்துவம் டெவலப்மெண்ட் ஆகணும் அப்படின்னா இதை பல பேர்கள் பார்க்கலாம். நீங்கள் சுத்தி செய்தால் வெற்றி காணலாம். சுத்தி செய்யாமல் ஏதோ கிடச்சிது கண்ணா முன்னான்னு கிடச்சிது அப்படின்றதெல்லாம் நீங்கள் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரிசல்ட்டு முழுமையான ரிசல்ட்டு கிடைக்காது, புரியுதுங்களா? இதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுங்க. இப்போ ஒரு சிலர்லாம் ஆளுக்கு ஆளுக்கு இயற்கை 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 அப்படின்னு வீடியோ விட்டு அதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம் பேர் வாங்கி சாப்பிட்டுங்கிறாங்க. அவ ஒருத்தர் பாடுறேன், ஆவாரம்பூ கிளின்னு வந்து காரையில் கொட்டி காய வைக்கிறார். இப்போது இரவு முழுவதும் இது ஃபேன் காற்றுல காயுது. இது பாருங்கள், இதுக்குன்னே நாங்கள் வந்து ஃபேனை போட்டு வச்சுங்கிறோம் பாருங்க, புரியுதுங்களா? நைட் முழுவதும் இந்த ஃபேனு ஓடும். இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக ஃபேனை வந்து நிறுத்தணும், புரியுதுங்களா? இதுக்குன்னே ஃபேனு ஓடும். இது மாதிரி ஆளுங்கிட்ட நீங்கள் வாங்கணும். ஏதோ ஒருத்தர் முப்பது மூலிகை விற்கிறாரு, நான் வச்சுங்கிறது கொஞ்சம் தான், அதையே மெயின்டைன் பண்ண முடியல, தரம் கொடுக்கணுன்னா, புரியுதுங்களா? அதனால் வெயிலில் காய இதை காய வைக்கிற முறை கூட உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இது மாதிரி ஒரு கட்டில் கூட இப்போது இது வீட்டுக்குள்ளே ஒருத்தர்தால சுத்தமாகுது, பெருக்கி வாரிடுறோம், வெளியே தூசு வரும், புரியுதுங்களா? அப்போ ஒரு கட்டில் போட்டு கட்டில் இது மாதிரி ஒரு துணியை போட்டுட்டு பலாசனையாக வந்தனும் திக்காக வந்தீங்கன்னான்னு பாருங்க. அப்படியே ஒரு சிலர் அப்படியே கொட்டி வச்சுக்கிறாங்க, அது கொட்டினா அப்படியே அப்படியே கருத்து போயிடும், புரியுதுங்களா? பலாசனையாக உணர்த்தணும். அவங்க யாருன்னா ஆராய்ச்சியாளர்கள். இங்கே தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சித்த மருத்துவர்லாம் திக்காக உணர்த்த மாட்டாங்க, லேசாக தான் உணர்த்துவாங்க. ஏன்னா நுட்பம் தெரியும் அவங்களுக்கு, வந்து கலர் மாறக்கூடாதுன்னு, கோல்டு கலர் வரணும், புரியுதுங்களா? ப்ரௌன் கலர் வரக்கூடாது, புரியுதுங்களா? அப்போது இதை பகலில் வந்தோன்னா ஒரு கட்டில் போட்டு கட்டில் பலாஸ் ஒரு துணியை போட்டு பலாசனையாக உணர்த்திட்டு மேலே ஒரு துணியை போட்டு நாலு பக்கம் கல் வச்சிடணும். ஏன்னா அந்த துணி பறக்காமல் போகணும், வெளியே இருக்கிற டஸ்ட்லாம் வந்து உள்ளே படக்கூடாது, புரியுதுங்களா? அப்போ வந்து என்னென்னா சூரிய ஒளி வந்து துணி மேலே பட்டு துணி சூடு ஏறி அந்த சூட்டில் தாங்க, அந்த அனலில் தாங்க காயணும். பூவை கிள்ளிட்ட பிறகு நேரடியாக சூரிய ஒளி படக்கூடாது. இவங்க அப்படியே மாடி ஃபுல்லாக கொட்டி ம் ஆளை வச்சு கிள்ளி மொத்தத்தையும் காய வெயிலில் காய வச்சு மூட்டை கட்டி ரேட்டை கம்மியாக கொடுக்குறாங்க. இவங்க எல்லாம் ஜனங்க என்ன பண்ணுதுங்க, ரேட்டு கம்மி ரேட்டு கம்மி ரேட்டு கம்மின்னு அப்புறம் ரிசல்ட்டு கிடைக்கல, ரிசல்ட்டு கிடைக்கல, கண்டிப்பாக கிடைக்காது. அப்போது எப்படி ஒன்றாலும் கொடுக்குறேன்னா சுத்தி செய்தல்ன்ற முறையை எதுக்கு இந்த சித்தரங்க கற்றுக் கொடுத்தாங்க?
இதுதான் முக்கியமானது. ஏன் ரிசல்ட்டு கிடைக்கலன்னா, நீங்கள் அதை முறையாக சரியான முறையில் நீங்கள் சுத்தி செய்யவில்லை, அது உங்களுடைய தவறு. இன்னொன்று, இந்த ஐட்டங்கள்லாம் கடைங்களில் கிடைக்காது, கண்டிப்பாக சொல்லிடுறேன், புரியுங்களா? இதெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக வரும். ஆனால் இது தரம் இருக்கும், ரிசல்ட்டு நல்லா காட்டும். ஆனால் இந்த பூமியில் இது மாதிரி தரமான பொருளை வாங்கி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, புரியுங்களா? அவங்க எல்லாருமே எங்கிட்ட வந்து ஜனவரி பிறந்தது இப்போ எல்லாரும் லைனில் வருவாங்க. ஒரு வருஷத்துக்கு தேவையானது வாங்கி ஸ்டாக் வச்சுடுவாங்க. நாங்களாம் நிரந்தரமாக கொடுக்க முடியாது, ஏன்னா நாங்கள் கிள்ளி ஃப்ரெஷ்ஷாக கையில் கொடுக்குறோம். இப்போ இன்றைக்கி கிள்ளன பத்தாவது நாள் கையில் கொடுத்துட்றேன். எ எவ்வளோ ஃப்ரெஷ் பார்த்தீங்களா? எல்லாருமே வாங்கி ஸ்டாக் வச்சுடுவாங்க. அதே மாதிரி இது மட்டும் ரே ரேட்டு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். தேனில் ஊற வச்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த உணவை கொடுங்க, புரியுதுங்களா? இதெல்லாம் கொடுத்து வளங்க, புரியுதுங்களா? சாம்பாரில் போடுங்க, காரக்குழம்புல போடுங்க, ரசத்தில் போடுங்க, துவையல் அரைச்சி கொடுங்க. இதை காய வச்சு கொடுத்துருவேன். அது வந்து உங்களுக்கு எப்படி அந்த துவையலாக இருக்குன்னு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொண்டீங்கன்னா சொல்லித்தரேன். இது வந்து என்னென்னா ஆவாரம் பூவில் வெறும் இதழ்கள் மட்டும்தான். அது ஒரு வீடியோவாக தனியாக வர்ற எவ் எவ்வளோ வந்து மொட்டுக்களை பிரித்து எடுத்துன்னு இது பயங்கர இது காஸ்ட்லியாகும். லேபர் அவ்வளோ இழுக்குது. இதெல்லாம் ஆளுங்க உட்காந்து செய்ய சொல்கிறோம், அவ்வளோ லேபர் இழுக்குது. அதுக்கு தான் நாங்கள் வந்து சார்ஜ் பண்ணுறோம். இது புரிஞ்சுங்க. உங்களுக்கு எது உங்களுக்கு பிடிக்குதோ விளைக்கிறோம். இது மாதிரி தான் முறையாக கோல்டு கலரில் இருக்கணும். ப்ரௌன் கலரில் இருக்கிறது வந்து அது தரம் குறைந்து போய்விட்டது, ரேட்டு கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். அது அதே மாதிரி பவரும் கம்மியாக இருக்கும். இது புரிஞ்சுங்க. இது வேணும்னா நீங்கள் வந்து இதை வந்து தொடர்பு கொள்ளுங்க. எயிட் நைன் டூ நைன் இருங்க, ஃபஸ்ட் வந்து சொல்கிற ஃபோன் நம்பரு இருங்க, நேரம் ஃபோன் நம்பர் சொல்கிறேன். Eight nine three nine two three eight nine double two. பசி உணவு மகேந்திரன் சொல்லுவாங்க, Mooligai Mahendran சொல்லுவாங்க. திருப்பியும் ஃபோன் நம்பர் சொல்கிறேன், eight nine three nine two three eight nine double two. நன்றி, மகிழ்ச்சி.